திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரக பெருந்திட்ட வளாக பகுதியில் சுற்றித் திரிந்த பாம்பு ஆட்சியர் அலுவலகத்தில் புகுந்ததால் அங்கிருந்த ஊழியர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள புதரில் இருந்து வந்த சாரைப்பாம்பு ஒன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் புகுந்தது. சுமார் ஆறு அடி நீளம் கொண்ட அந்த பாம்பை பார்த்து அங்கிருந்தவர்கள் அலறி அடித்து ஓட்டம் எடுத்தனர். பின்னர் இதுகுறித்து திருவள்ளூர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். பாம்பு பிடி உபகரணங்களுடன் வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் ஆட்சியரகத்திற்குள் இருந்த பம்ப் ரூம், அங்கிருந்த அலமாரி என போக்கு காட்டிய சாரை பாம்பை லாவகமாக உயிருடன் பிடித்துச் சென்றனர். பாம்பை பையில் போட்டு எடுத்துச் சென்று பாதுகாப்பாக வனப்பகுதியில் பத்திரமாக உயிருடன் விட்டனர். ஆட்சியர் அலுவலகத்திற்குள் புகுந்த பாம்பு அங்கிருந்த ஊழியர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. தீயணைப்பு வீரர்கள் சுமார் அரை மணி நேரம் போராடி பாம்பை பிடித்ததும் தான் அங்கிருந்த ஊழியர்கள் நிம்மதி அடைந்தனர்.
ம் சரி.
ஆ ஓகே.
கோணிப்பிடி வச்சுக்க, கோணிப்பிடி கோணிப்பிடி.
என்ன என்ன என்ன
என்ன பாம்புனாக்கா
என்ன என்ன?
இருக்கிறதுலே இது நல்ல பாம்பு. இது இது வந்து சாரை தான் நம்ம நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அதுதான் வாழை ஒருத்தர் பிடி.
இன்னொன்று பிடிச்சி போட்டுங்களா? அவ்வளோதான். வால் பிடிச்சிங்க.
கீழே கீழே கீழே.
போகலாம்.